75வது ஆண்டு குடியரசு தின நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற நம்முடைய மண்டலத்தின் துணை ஆணையாளர் மரியாதைக்குரிய ப. நாராயணன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாமன்றத்தின் உறுப்பினர்கள் சகோதரி ரமணி ஆதிமூலம் அவர்களே, சகோதரர் கலந்து கொண்டிருக்கின்ற இறுதியாக நன்றி உரை ஆற்ற இருக்கின்ற பொறியாளர் ஆனந்த ஜோதி அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய 5வது மண்டலத்தின் சார்ந்திருக்கின்ற அரசு அதிகாரிகளே, அனைவருடைய பெயரில் சொல்ல முடியாது நேரம் இல்லை, அரசு அதிகாரிகள் அனைவருக்கும் மற்றும் இங்கே வருகை தந்திருக்கின்ற கலந்து கொண்டிருக்கின்ற கழக தோழர்கள், திரளாக வருகை தந்திருக்கின்ற சகோதர சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய இன்றைக்கு குடியரசு தின நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, தாம்பரம் மாநகராட்சி 5வது மண்டலம் இன்றைக்கு குடியரசு தின நிகழ்ச்சி வெற்றிகரமாக இன்றைக்கு இரண்டாவது குடியரசு தினமாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த குடியரசு நல்ல தின விழாவிலே இந்த மாநகராட்சியாக்கி இந்த 5வது மண்டலத்தை இந்த இடத்திலே உருவாக்கி எங்களுக்கெல்லாம் என் போன்ற சாதாரண ஒரு ஆட்களையும் மண்டலத்தின் தலைவராக ஆக்கி அழகு பார்த்த நம்முடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தாம்பரத்தின் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு இந்த 5வது மண்டலம் வரிசையிலே 5ஆக இருந்தாலும் ஆனால் செயல்பாட்டிலே இன்றைக்கு 1வது இடத்திலே இருந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அந்த அளவிற்கு நம்பர் 5ஆக இருக்கலாம், ஆனால் பணியிலே செயல்பாட்டிலே நம்பர் 1 என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு பெயர் பெற்றிருக்கின்ற மண்டலமாக, இன்றைக்கு சிறந்த மண்டலமாக இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறது சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் என்னுடைய மாமன்ற உறுப்பினர்கள், இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற மாமன்ற உறுப்பினர்களும் அரசு அதிகாரிகளும், அது ஆணையாளராக இருந்தாலும் சரி, பொறியாளராக இருந்தாலும் சரி, வருவாய் ஆய்வாளராக இருந்தாலும் சரி, சுகாதார ஆய்வாளராக இருந்தாலும் சரி, நகர அமைப்பு அலுவலராக இருந்தாலும் அனைத்து துறைகளைச் சேர்ந்தவர்களும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு சிறந்த முறையிலே இந்த மண்டலத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு மண்டலம் இன்றைக்கு சிறந்த முறையிலே விளங்கி கொண்டிருக்கின்றது. எத்தனையோ மண்டலத்தில் எப்படியோ இருக்கின்ற பொழுது, ஆனால் இந்த 5வது மண்டலம் இன்றைக்கு சிறப்பாக என்ற முறைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அதுக்கெல்லாம் காரணம் இது அமர்ந்து கொண்டிருக்கின்ற என்னுடைய மாமன்ற உறுப்பினர்கள். இந்த மாமன்ற உறுப்பினர்கள் எந்த கட்சி என்ன என்ற வேறுபாடெல்லாம் கருதாமல் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு கட்சி வேறாக இருக்கலாம், கொள்கை வேறாக இருக்கலாம், கோட்பாடுகள் வேறாக இருக்கலாம், ஆனால் அவருடைய எண்ணமெல்லாம் அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் அவருடைய பகுதியைச் சேர்ந்த மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே தான் இன்றைக்கு மாமன்ற உறுப்பினர்கள் எந்த கட்சியாக இருந்தாலும் 5வது மண்டலத்தை பொறுத்தவரை ஒற்றுமையோடு இருந்து மக்கள் பணி ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் உண்மையிலே இன்றைக்கு மக்களால் பாராட்டப்படுகின்றது, வரவேற்கப்படுகின்றது. அந்த அளவுக்கு இன்றைக்கு மக்கள் பணி இந்த 5வது மண்டலத்தில் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் சொல்ல போனால் மக்கள் பணி இன்றைக்கு அடிப்படை தேவைகளாக இருக்கின்ற சாலை வசதி, குடிநீர் வசதி, விளக்கு வசதி, இதையெல்லாம் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே தான் இன்றைக்கு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்குகின்ற அந்த நிதியை பெற்று இன்றைக்கு ஆணையாளராக வருகை தந்திருக்கின்ற அந்த ஆணையாளர் சிறந்த முறையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்படி செயல்பட்டிருக்கின்ற காரணத்தினால்தான் மேலிடத்திலே சென்று அவர் போராடி வாதாடி நிதியை பெற்றுக் கொடுத்து இன்றைக்கு பல சாலைகளை இன்றைக்கு சீர்கெட்டிருந்த சாலைகள் எல்லாம் சீர்படுத்தி இன்றைக்கு சாலைகள் அமைத்துக் கொடுத்திருக்கின்றோம். அந்த பணியும் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதோடு மட்டுமில்லாமல் சட்டமன்ற உறுப்பினரும் அவரோடு இணைந்து இன்றைக்கு மேலிடத்திலே சென்று அமைச்சரிடத்திலே பேசி அதிகாரிடத்திலே பேசி இதுக்கு உண்டான மண்டலத்துக்கு உண்டான நிதியை எங்களுக்கு பெற்றுக் கொடுத்தது விளைவாகத்தான் இன்றைக்கு அனைத்து பணிகளுமே இன்றைக்கு சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு பல பணிகள் அந்த நிதி திட்டத்தின் கீழமாக இன்றைக்கு மாடம்பாக்கத்தில் எடுத்துக்கொண்டால் இன்றைக்கு மாமன்ற உறுப்பினர்களாம் அமர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். எந்த உறுப்பினர் எந்த கட்சி என்று பார்க்காமல் நாங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அது அமர்ந்து கொண்டிருக்கின்ற தேவேந்திரன் அவர்களுக்கு சென்ற மாதம் 70 லட்சம் ரூபாய் செலவிலே சாலை வசதி, கால்வாய் வசதி செய்து கொடுத்தோம். மற்ற உறுப்பினர் கூட என்பதை கோபித்துக் கொண்டார்கள். ஆனால் எங்கே மக்களுக்கு தேவைப்படுகின்றதோ, எந்த இடத்திலே மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டது, சாலை கால்வாய் வசதி தேவைப்படுகிறதோ அந்த இடத்திலே நிச்சயமாக அந்த நிதியை பயன்படுத்துகின்ற, அது சிறப்பான முறையிலே பயன்படுத்துகிற திட்டத்தின் மூலமாக இந்த 5வது மண்டலம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அது அடிப்படையில தான் இன்றைக்கு மாடம்பாக்கத்தில் எடுத்துக்கொண்டால் கிரிமிட்டோரியம், மின்சார சுடுகாடு, இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டு அதுவும் செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சேலையூரில் ஒரு மின்சார சுடுகாடு செயல்படுத்தப்பட்டு அதையும் இன்றைக்கு செயல்வழியிலே கொண்டு வந்திருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இங்கு வேலுமணி குறிப்பிட்டது போல குப்பைகளை இனி மறுசுழற்சி செய்ய வேண்டும், அந்த குப்பை இல்லாத நகரமாக இந்த மாநகராட்சி இருக்கின்ற 5வது மண்டலத்தை உருவாக்கிட வேண்டும் என்கின்ற ஒரே ஒரு காரணத்திற்காக தான் இன்றைக்கு அந்த குப்பை இல்லாத நகரமாக உருவாக்குவதற்கு ஆங்காங்கே குப்பையை சுத்திகரிப்பு செய்வதற்கு NCC என்கின்ற அந்த உருவாக்கப்பட்டு அந்த குப்பையெல்லாம் எருவாக்கி உரமாக்கி அதையெல்லாம் குப்பைகளை ஓரளவுக்கு இல்லாத அளவிற்கு கொண்டு செல்கின்ற அந்த திட்டத்தையும் இன்றைக்கு சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். எனக்கு முன்னால் இங்கே பேசிய நலச்சங்கத்தைச் சேர்ந்த சகோதரர் மீனாட்சி சுந்தரம் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார், குடிநீரை 3-4 நாட்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கின்ற முயற்சியிலே முயற்சி எடுத்து அதிலும் இன்றைக்கு மக்களுக்கு சிறந்த முறையில் அந்த குடிநீரை ஒரு 4-5 நாட்களால் ஒரு முறையாக கொடுத்திட வேண்டும் என்கின்ற அளவில் இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இப்படி பல திட்டங்கள் பக்கத்தில் இருக்கின்ற சேலையூர் பள்ளியிலே இன்றைக்கு சுமார் 2,60,00,000 ரூபாய் செலவிலே மிகப்பெரிய அறிவுசார் மையத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கின்றோம். அறிவுசார் மையம் என்றால் சாதாரண மையம் அல்ல. 5வது வகுப்பு வரை முதல் 5ஆம் வகுப்பு முதல் IAS IPS படிக்கின்றவர்கள் வரை அந்த இடத்திலே சென்று அவர்கள் தேர்வு எழுதுவதற்குண்டான பயிற்சி எடுத்துக்கொள்ள புத்தகங்கள் அனைத்தும் இருக்கின்றன. அதை படித்து அவர்கள் எல்லாம் தேர்ச்சி பெறுவதற்குண்டான வழிவகைகளையும் அங்கே செய்திருக்கின்றோம். இப்படி பல நன்மைகளை இந்த 5வது மண்டலத்தை நாங்கள் உருவாக்கி பல மருத்துவமனைகளை இன்றைக்கு கட்டி கொண்டிருக்கின்றோம். அந்த மருத்துவமனை எல்லாம் திறக்கப்பட்டிருக்கின்றது, இன்னும் செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது. பள்ளி வளாகங்கள் இன்றைக்கு மாடம்பாக்கத்தில் எடுத்துக்கொண்டால் பள்ளி வளாகம் இன்றைக்கு புதிதாக கட்டிக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு சேலையூர் பள்ளியில் கூட இன்றைக்கு நேற்று தினம் ஆணையாளத்திலே சென்று அவரிடத்திலே சொல்லி சேலையூரிலே கட்டிடம் தேவை என்று அவர்கிட்ட சொன்ன பிறகு அதற்கும் அவர் அனுமதி கொடுத்திருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் இந்த இருக்கின்ற மண்டலம் இன்றைக்கு சிறியதாக இருக்கின்றது. இந்த மண்டலத்தை விரிவுபடுத்தி பெரிய இடத்திலே எங்களுக்கு மண்டலம் தேவை என்று ஆணையாளத்திலே நான் சொல்லி மிக விரைவிலே 5வது மண்டலம் புதிதாக வேறு இடத்திலே அமைவதற்கும் வழிவகை செய்கின்ற அளவுக்கு இன்றைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இப்படி பல நன்மைகளை மக்கள் பணிகளை தொடர்ந்து இந்த 5வது மண்டலத்திலே சிறப்பாக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். மாமன்ற உறுப்பினருடைய உறுதுணையோடு, அதிகாரிகளுடைய உறுதுணையோடு மேலும் இந்த மண்டலத்தை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கு உண்டான ஏற்பாடுகளை தமிழக முதல்வர் அவர்களுடைய எண்ணப்படி இன்றைக்கு மக்களுக்கு உண்டான அடிப்படை தேவைகள் அனைத்தும் இன்றைக்கு நிறைவேற்றுகின்ற வகையிலே இன்றைக்கு இந்த அரசு செய்து கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்றைக்கு நாங்களும் சிறப்பாக செயல்பட்டு இன்றைக்கு எந்தவித குறைபாடும் இல்லாமல் இங்கே வேலுமணி குறிப்பிட்ட கழிப்பிடங்கள் என்று சொன்னார். கழிப்பிடங்கள் கூட ஆங்காங்கே இன்றைக்கு நிதி ஒதுக்கப்பட்டு அதற்கும் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்படி பல நன்மைகளை இன்றைக்கு 5வது மண்டலத்தின் சார்பாக மாநகராட்சியில் இருக்கின்ற 5 மண்டலங்களில் இந்த 5வது மண்டலம் நல்ல ஒரு மண்டலமாக இன்னும் அடுத்த குடியரசு தின விழாவிலே இன்னும் பல திட்டங்களை இன்றைக்கு இப்பொழுது முதலமைச்சர் அறிவித்திருக்கின்றார். இந்த மண்டலங்களுக்கு இன்னும் நிதியை இன்றைக்கு 9 கோடி ரூபாய் நிதி இன்றைக்கு வர இருக்கின்றது. அதற்கு பிறகு இன்னும் பல நிதிகள் இன்றைக்கு வர இருக்கின்றது. இங்கே மிக்ஜாம் புயல் பாதிக்கப்பட்ட நிலையில இன்றைக்கு அவர்களுக்கெல்லாம் சான்றிதழ் வழங்கினோமே, அந்த மிக்ஜாம் புயல் காரணமாக எந்த அளவிற்கு அதிகாரிகளும் மாமன்ற உறுப்பினர்களும் சிறப்பாக செயல்பட்டது விளைவுதான் இன்றைக்கு ஒரு நாளிலே இன்றைக்கு அந்த வெள்ளம் வடிந்து மிகப்பெரிய வெள்ளம், அதாவது சாதாரண மழை அல்ல, 147 வருடங்களுக்கு முன்னால் பெய்த மழை இன்றைக்கு மிக அதிகமான அளவிலே மழை பெய்த விளைவு வரக்கூடாத இடத்திலெல்லாம் வெள்ளம் வந்தது, மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தியது. அந்த பாதிப்பையெல்லாம் போக்குகின்ற விதத்திலே இதற்கு முன்பாகவே தூர்வாரப்பட்டு கால்வாய்களாம் சுத்தம் செய்யப்பட்ட விளைவுதான் அதற்கு அந்த வெள்ளம் பாதிப்புகள் குறையது காரணமாக அமைந்தது. அதை போன்ற பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை இந்த மண்டலத்தின் சார்பாக நாங்கள் மக்களுக்காக செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே வருங்காலத்திலே இன்னும் அதிகமாக செயல்பட்டு அடுத்த குடியரசு விழாவிலே எந்த சாலைகளும் பழுதடைந்த சாலைகளாக இல்லாமல் உங்கள் எண்ணம் போல கால்வாய்களை கட்டி குடிநீர் வசதி செய்து கொடுத்து, விளக்கு வசதி செய்து கொடுத்து, அத்துணை நன்மைகளையும் செய்து கொடுத்து சிறப்பான ஒரு மண்டலமாக இந்த மண்டலத்தை அதிகாரிகள் துணையோடு மண்டலத்தின் மாமன்ற உறுப்பினர்கள் துணையோடு நிச்சயமாக நிறைவேற்றி காட்டுவோம் என்று சொல்லி உறுதிமொழியை எடுத்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குடியரசு தின விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இவ்விழாவில் கலந்து கொண்ட மண்டல குழு தலைவர், மாநகராட்சி துணை ஆணையர், மாமன்ற உறுப்பினர்கள், அனைத்து அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேர்மன் நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. அதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற தான் நாங்கள் அதிகாரிகள் எல்லாம் இருக்கோம். அவங்களுடைய அறிவிப்பில் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன். முதல்ல அறிவிப்பில் வந்து நாங்கள் வந்து இந்த அலுவலகத்தை வந்து புதிய இடத்துல அடுத்த குடியரசு தின விழாக்குள்ளே நாங்கள் வந்து கட்டி முடித்து நாங்கள் திறப்புழாவை வந்து அடுத்த விழா வந்து அங்கே கொண்டாடுன்ற ஒரு உறுதியோடு இருக்கோம். அதுக்குண்டான வேலைகளும் எங்களுக்கு உண்டான ஆக்கப்பூர்வமான இதுவும் எங்களுக்கு சேர்மன் அண்ட் எம்எல்ஏஸ் கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் வெகு விரைவில் வந்து நம்ம புது இடத்துக்கு போவோம். அடுத்த குடியரசு தின விழாவை நம்ம அங்கே கொண்டாடுறதுக்கு உண்டான உறுதி ஏற்போம் என்ற உறுதியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.